ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்திற்கான ஜபமாலி ஜப்பம் தந்தை மகன் தூய ஆவியாரின் பேராலே ஆமீன் நம்பிக்கை அறிக்கை விண்ணகத்தையும் மன்னகத்தையும் படைத்த எல்லாம் உள்ள தந்தையாகிய கடவுளை நம்புகிறேன் அவருடைய ஒரே மகனாகிய நம் ஆண்டுவர் இயேசு கிறிஸ்துவை நம்புகிறேன் இவர் தூய ஆவியால் கருவுற்று கன்னிமறியாவிடமிருந்து பிறந்தார் தூய்ந்து பிராத்தின் அதிகாரத்தில் பாடுபட்டு சிறுவையில் அறையப்பட்டு இருந்து அடக்கம் செய்யப்பட்டார் பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் இறந்தோரிடமிருந்து உயிர் தெழுந்தார் விண்ணகத்துக்கு எழுந்தருளி எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளின் வலப்பக்கத்தில் வீற்றிருக்கிறார் அங்கிருந்து வாழ்வோர்க்கும் இருந்தோருக்கும் தீர்ப்பு வழங்க வருவார் தூய ஆவியாரை நம்புகிறேன் புனித கத்தோலிக்க திருவாவியை நம்புகிறேன் புனிதர்களின் உடல் ஒன்றிப்பை நம்புகிறேன் பாவ மன்னிப்பை நம்புகிறேன் உடலின் உயிர்ப்பை நம்புகிறேன் நிலைவாழ்வை நம்புகிறேன் ஆமீன் விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயது என போற்ற பெறுக மது ஆட்சி வருக உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரே நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து விடுவித்தருளும் ஆமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரே முடித்திருவின் கனியாக இயேசு மாசை பெற்றவரே புனித மரியாயே இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் மாமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரே முடித்திருவின் கணியாகி இயேசு மாசை பெற்றவரே புனித மரியாயே இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் மாமேன் நிறைந்த மரியே வாழ்க்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீங்கள் முடித்திருவிற்றின் கனியாகி இயேசும் ஆசை பெற்றவரே புனித மரியாயே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமீன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய் ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல எப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமீன் ஊஎன் எஸ்வே எங்கள் பாங்களை பொறுத்தவர்களும் எங்களை நரக நெருப்பிலிருந்து மீட்டர்களும் எல்லோரையும் விண்ணுலகப் பாதையில் நடத்தியவர்களும் உமது இரக்கம் யாருக்கு அதிகம் தேவையோ அவர்களுக்கு சிறப்பான உதவி புரியும் ஆமீன் மகிமை நிறை மறை உண்மைகள் இயேசு உயிர்த்தெழுந்ததை தியானித்து உயிருள்ள விசுவாசத்துடன் வாழ ஜிபிப்போமாக விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயது என போற்ற பெறுக உமது ஆட்சி வருக உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து விடுவித்தருடும் ஆமேன் அருண் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பெற்றவர் நீரே முடித்திருவீச்சின் கண்ணியாகி இயேசும் பெற்றவரே புனித மரியாயே இறைவனின் தாயே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் அருள் அருண் இறைந்தமரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பெற்றவர் நீரே முடித்திருவீச்சின் கண்ணியாகி இயேசும் ஆசிர் பெற்றவரே புனித மரியாயே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக பொழுது நிரப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் மாமீன் அருள் நிறைந்த மரியை வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரே முடித்திருவேச்சின் கணியாக இயேசு ஆசை பெற்றவரே புனித மரியாயே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக பொழுது நிரப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் மாமீன் அருள் நிறைந்த மரிய வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரே முடித்திருவீச்சின் கனியாகி இயேசும் ஆசை பெற்றவரே புனித மரியாயே இறைவனின் தாயே பாவிகளாய் கிரயங்களுக்காக இப்பொழுதும் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் மாமேன் அருள் மரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரி முடி கண்ணியாகிய கண்ணியாகியும் ஆசை பெற்றவரே புனித மரியாயே இறைவனின் தாயே பாவிகளாய் கிரயங்களுக்காக இப்பொழுது இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் மாமேன் அருள் நிறைந்த மரியை வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரில் முடி திருவீச்சின் கனியாகியேசுவும் ஆசை பெற்றவரே புனித மரியாயே இறைவனின் தாயே அவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் இறப்பின் வேண்டிக் கொள்ளும் ஆமீன் ஒரு நிறைந்த மரியை வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரே முடி திருவீச்சின் கனியாகி இயேசுவும் ஆசை பெற்றவரே புனித மரியாயே இறைவனின் தாயே அவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் ஆமீன் மாமீன் ஒரு நிறைந்த மரியை வாழ்க்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நேரே முடித்து வீச்சின் கனியாகி இயேசு மாசி பெற்றவரே புனித மரியாயே இறைவனின் தாயே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமீன் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நேரே முடித்து வீச்சின் கனியாகி இயேசு மாசிப் பெற்றவரே புனித மரியாயே இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது நிறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமீன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உடனே எங்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரே உடைய திருவேற்றின் கனியாகி இயேசும் ஆசை பெற்றவரே புனித மரியாயி இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் இந்த இறப்பின் வேலையிலும் நீண்டிக்கொள்ளும் ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய் ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் ஓ என் இயேசுவை எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் எங்களை நரக நெருப்பிலிருந்து மீட்டருளும் எல்லோரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியதும் உமது இரக்கம் யாருக்கு அதிகம் தேவையோ அவர்களுக்கு சிறப்பான உதவி புரியும் ஆமீன் இயேசுவின் விண்ணேற்றத்தை தியானித்து நம்பிக்கையுடன் விண்ணக வாழ்வை தேடும் வரம் கேட்போமாக விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயது என பெறுக உமது ஆட்சி வருக உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அஞ்சாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும் தீமையிலிருந்து விடுவித்தருளும் ஆமீன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசிர் பெற்றவர் நீரே முடித்திருவிற்றின் கனியாகிய ஆசிர் பெற்றவரே புனித மரியாயே இறைவனின் தாயே பாவிகளா இருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் மாமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் பெற்றவர் நீரே முடித்திருவிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர் பெற்றவரே புனித மரியாயே இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்போது நான் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் அருள் நிறைந்த மரிய வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரே முடித்திரு வைச்சின் கனியாகி இயேசும் ஆசை பெற்றவரே புனித மரியாயே இறைவனின் தாயே காவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்போது நான் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரே முடி திருவைச்சின் கனியாகி இயேசும் ஆசை பெற்றவரே புனித மரியாயே இறைவனின் தாயே பாவிகளா இருக்கிற எங்களுக்காக பொழுது இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரே முடித்திருவேற்றின் கனியாகி இயேசும் ஆசை பெற்றவரே மரியாயே இறைவனின் தாயே பாவிகளா இருக்கிற எங்களுக்காக பொழுது இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரே முடித்திருவயிற்றின் கனியாகி இயேசும் ஆசிர் பெற்றவரே புனித அறியாயே இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் அருள் நிறைந்த அருகே வாழ்க உடனே பெண்களுக்குள் ஆசிர் பெற்றவர் நீரே முடித்திருவயிற்றின் கனியாகி இயேசும் ஆசைப் பெற்றவரே புனிதமறியாயே இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் அருள் நிறைந்த அருகே வாழ்க உடனே பெண்களுக்குள் ஆசிர் பெற்றவர் நீரே முடி திரு இயேசுவும் ஆசிர் பெற்றவரே புனிதம் அறியாயே இறைவனின் தாயே அவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமீன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் ஆசிர் பெற்றவர் நீரே முடித்திருவின் கனியாக இயேசுவும் ஆசிர் பெற்றவரே புனித மறியாயே இறைவனின் தாயே அவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமீன் அருள் நிறைந்த அறியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசிர் பெற்றவர் நீரே முடித்திருஷின் கனியாகி இயேசுவும் ஆசிர் பெற்றவரே புனித மரியாயே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்போது நான் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் அருள் நிறைந்த மரியை வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசிர்பெற்றவர் நீரே முடி வேஷின் கனியாகி இயேசுவும் ஆசை பெற்றவரே புனித மரியாயே பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்போதும் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்போதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் ஓய நேசுவே எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் எங்களை நரக நெருப்பிலிருந்து மீட்டருளும் எல்லோரையும் விண்ணுலக உலகப் பாதையில் அருளும் உமது இரக்கம் யாருக்கு அதிகம் தேவையோ அவர்களுக்கு சிறப்பான உதவி புரியும் ஆமேன் மகிமை நிறை மறை உண்மைகள் தூய ஆவியாரின் வருகையை தியானித்து நாம் அனைவரும் ஆவியாரின் ஒளியையும் அன்பையும் பெற ஜபிப்போமாக விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயது என போற்ற பெறுக உமது ஆட்சி வருக உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட இன்றி எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாது என் தீமையிலிருந்து ஆமீன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவருடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரே முடித்திருவின் கண்ணியாகிய இயேசும் ஆசை பெற்றவரே புனித மரியாயே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்க எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவருமுடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரே முடித்திருவின் கண்ணியாகிய இயேசும் ஆசை பெற்றவரே புனித மரியாயே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் நீரப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் அருள் நிறைந்த அறியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரே முடித்து வைச்சின் கண்ணியாகி இயேசும் ஆசை பெற்றவரே புனித மரியாயே இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் நீரப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரே முடித்து வைச்சின் கண்ணியாக இயேசும் ஆசை பெற்றவரே புனித மரியாதை இறைவனின் தாயே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமீன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவருமுடனே பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவர் நீரே முடித்திருச்சின் கனியாகி இயேசும் ஆசிர் பெற்றவரே புனித மரியாயை இறைவனின் தாயே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது இவங்க இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமீன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவருமுடனே பெண்களுக்குள் ஆசிர் பெற்றவர் நீரே முடித்திருச்சின் கனியாகி இயேசும் ஆசிர் பெற்றவரே புனித மரியாயே இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் என் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் ஆசிர் பெற்றவர் நீரே முடித்திருவீச்சின் கணியாகி இயேசும் ஆசிர் பெற்றவரே புனித மரியாயே இறைவனின் தாயே பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் என் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் ஆசிர் பெற்றவர் நீரே முடித்திருவீச்சின் கணியாகி இயேசும் ஆசிர் பெற்றவரே புனித மரியாயி இறைவனின் தாயி பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது நான் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமீன் அருள் நிறைந்த மரியை வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரே ஒரு திருவேச்சின் கண்ணியாகியேசும் ஆசை பெற்றவரே புனித மரியாயி இறைவனின் தாயி பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது நான் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமீன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரே இப்படி திருவெற்றின் இயேசுவும் ஆசை பெற்றவரே புனித மரியாயே இறைவனின் தாயே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் ஓ என் இயேசுவே எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் எங்களை நரக நெருப்பிலிருந்து மீட்டருளும் எல்லோரையும் விண் உலகப் பாதையில் நடத்தியறலும் உமது இரக்கம் யாருக்கு அதிகம் தேவையோ அவர்களுக்கு சிறப்பான உதவி புரியும் ஆமீன் இறை அண்ணையின் விண்ணேற்பை தியானித்து நாமும் விண்ணக மகிமையில் பங்கு பெற ஜெபிப்போமாக விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயது என போற்ற பெறுக உமது ஆட்சி வருக உமது திருவுளம் விண் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அஞ்சாடு உணவு இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரே நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து விடுவித்தருளும் ஆமீன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசிர் பெற்றவர் நேரே கன்னியாகிய இயேசுவும் ஆசிர் பெற்றவரே புனித மரியாயே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் ஆமீன் அருள் இறைந்த மறிய ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரே முடி கனியாகி இசும் ஆசைப் பெற்றவரே புனித மரியாயே இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் மாமீன் அருள் நிறைந்த மறிய ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரே முடித்திருவின் கனியாகிய இசுவும் ஆசை பெற்றவரே புனித மரியாய் இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் மாமேன் அருள் நிறைந்த மரியை வாழ்க்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரே முடித்திருவய்சின் கனியாகி இயேசும் ஆசை பெற்றவரே புனித மரியாயே இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் மாமேன் அருள் நிறைந்த மரியை வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரே முடித்திரு வயசின் கனியாகி இயேசும் ஆசை பெற்றவரே புனித மரியாயே இறைவனின் தாயே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதுமே இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் மாமீன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உங்களுடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரே முடித்திருவேச்சின் கனியாகி இயேசும் ஆசை பெற்றவரே புனித மரியாயே இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதுமே இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் மாமீன் அருள் நிறைந்த மரியை வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரே முடித்து வைச்சின் கனியாகி இயேசும் ஆசை பெற்றவரே புனித மரியாதை இறைவனின் தாயே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் என ஈரப்பின் வேலையிடம் வேண்டிக் கொள்ளும் மாமீன் அருள் நிறைந்த வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரே ஒரு திருவரிஜின் கணியாக இயேசுவும் ஆசை பெற்றவரே புனித மரியாய் இறைவனின் தாயே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் என இறப்பின் வேலையிடம் வேண்டிக் கொள்ளும் மாமீன் அருள் நிறைந்த அருகே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரே முடித்திரோச்சின் கனியாக இயேசும் ஆசை பெற்றவரே புனித மரியாய் இறைவனின் தாயே பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இருப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமீன் அருள் நிறைந்த மரியை வாழ்க்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீதி முடித்திருச்சின் கனியாக இயேசும் ஆசை பெற்றவரே புனித மரியாயே இறைவனின் தாயே பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமீன் தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமீன் என் எசுவே எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் எங்களை நரக நெருப்பிலிருந்து மீட்டர்களும் எல்லோரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியவர்களும் உமது இரக்கம் யாருக்கு அதிகம் தேவையோ அவர்களுக்கு சிறப்பான உதவி புரியும் ஆமீன் இறை அன்னை விண்ணக மன்னக அரசியாக மணிமுடி சூட்டப்பெற்றதை தியானித்து நாம் அன்னையின் மீது ஆழ்ந்த பக்தி கொள்ள ஜெபிப்போமாக விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே உமது பெயருக்குரியது என போற்ற பெறுக உமது ஆட்சி வருக உமது திருவுள்ளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து விடுவித்தருளும் ஆமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவரு உடனே பெண்களுக்குள் பெற்றவர் நீரே முடித்திருவயிற்றின் கனியாக இயேசு மாசை பெற்றவரே புனித மரியாயே ரேவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் மாமேன் அருள் மரியே வாழ்க ஆண்டவர் முடனே பெண்களுக்குள் பெற்றவர் நீரே முடித்து வயிற்றின் கனியாகி யேசுவும் ஆசை பெற்றவரே புனித மரியாய் இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் இருப்பின் வேலை எதும் வேண்டிக் கொள்ளும் மாமீன் அருள் நிறைந்த மரியை வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரே முடித்து வைச்சின் கனியாகி இயேசுவும் ஆசை பெற்றவரே புனிதமரியாயி இறைவனின் தாயை பாதிகளா இருக்கிறேன் எங்களுக்காக இப்பொழுதும் அவன் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் மாமேன் அருள் வாழ்க்க வாழ்க ஆண்டவருமுடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரே முடித்திருவீச்சின் கனியாக இயேசுவும் ஆசை பெற்றவரே புனிதமரியாயி இறைவனின் தாயை பாவிகளாய் இருக்கிறேன் எங்களுக்காக இப்பொழுதும் நான் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் மாமேன் அருண் நிறைந்தமரியே வாழ்க உடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரே முடித்திரு வைச்சின் கனியாகி இயேசுவும் ஆசிர் பெற்றவரே மரியாயே இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவர் நீரே முடித்திருச்சின் கனியாகி இயேசுவும் ஆசீர் பெற்றவரே மரியாயே இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் அவர் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரே முடித்திருவேசின் கனியாக இயேசும் ஆசை பெற்றவரே புனித மரியாயே இறைவனின் தாயே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளுமாம் அவர் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரே முடித்திருவேசின் கனியாக இயேசும் ஆசை பெற்றவரே புனித மரியாயே இறைவனின் தாயே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளுமாமேன் அவர் நிறைந்த மறியே வாழ்க உடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரே முடித்திருஷ்ணன் கனியாகிய இயேசு மாசிற் பெற்றவரே புனித மரியாதை இறைவனின் தாயே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளுமாமேன் அவர் நிறைந்த மரியே வாழ்க உடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரே முடித்திருஷ்ணன் கனியாகிய சூ மாசிற் பெற்றவரே புனித மரியாகி இறைவனின் தாயே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளுமா தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் மெஞ்சென்றும் இருப்பதாக ஆமேன் ஓய் நேசுவை எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் எங்களை நரக நெருப்பிலிருந்து மீட்டருளும் எல்லோரையும் விண்ணுலக பாதையில் அருளும் உமது இறக்கம் யாருக்கு அதிகம் தேவையோ அவர்களுக்கு சிறப்பான உதவி புரியும் ஆமேன்